Welcome to Lotus Real Estate. நீங்கள் Parakkai சரௌண்டிங்ஸில் வந்துட்டு பிளாட்டு பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோ பாருங்கள். நம்மகிட்ட வந்து 4-5 பிளாட் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது நாகர்கோயிலேருந்து டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 6-6.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து உங்களுக்கு இந்த லொக்கேஷன் வந்துடும். இதில் வந்துட்டு நம்ம நிற்கக்கூடிய லேஅவுட்டில் வந்துட்டு மொத்தம் ஒரு 5 பிளாட் வந்து சேல்ஸுக்கு இருக்குது. இது வந்து 2 சைடு பாதை, ஒரு சைடு வந்து 15 அடி, பின்னொரு சைடு வந்து 20 அடி. இந்த லேஅவுட்டுக்கு வந்து 2 சைடு பாதை இருக்குது. ஸோ நல்ல ஒரு லேண்டு. ஸோ உங்களுக்கு வந்துட்டு ப்ரைஸ் வந்து பக்கத்தில் இருக்கிறதோட கொஞ்சம் உங்களுக்கு நல்லா வந்து ரீசனபிளான ப்ரைஸுக்கே முடித்து கொடுக்கலாம். ஸோ இது அதே மாதிரி வந்து பறக்கணி பார்க்கும்போது உங்களுக்கு தோப்பு பார்க்குறீங்க, ஒரு 35 சென்ட் தோப்பு இருக்குது. அதே மாதிரி வந்துட்டு ஒரு 3.25 ஏக்கர் தோப்பு இருக்குது. வயலும் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சொல்லுங்கள். உங்களுக்கு Parakkai சரௌண்டிங்ஸில் வந்து நிறைய நல்ல நல்ல இடங்கள் இருக்குது. ஸோ நல்ல ரேட்டு உங்களுக்கு முடித்து கொடுக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்தால் பண்ணுவீங்க. இந்த மாதிரி லேட்டஸ்ட்டாக போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உடனே உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, thanks for வாட்சிங்.